எதிர்பாராம நடந்த ஒரு விபத்து தான். அது திட்டமிட்டு யாரும் செய்யறது இல்லை. எதிர்பாராம நடந்த விபத்து. அந்த மரணத்திற்கு நம்ம எல்லாருக்குமே அந்த காயம் இருக்கு, வலி இருக்கு. அதுக்காக நான் வருந்தேன். இது எதிர்பாராத, இதை விட இப்போ நம்மளை விட அதிகமான மனவேதனையை தம்பி விஜய் பெறுவார். அந்த கட்சியில் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, அவங்களுக்கு என்னுடைய ஆறுதல்.
உணவு வைக்கப்பட்டிருக்கிறது. உணவருந்தி செல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இறந்து போன அந்த பிள்ளைகளுக்கு என்னுடைய இறுதி வணக்கத்தை, கண்ணீர் வணக்கத்தை செலுத்துறேன்.
அனைவருக்கும் இருக்கிறது உணவு, சாப்பிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்ப இது போல இது தவிர்க்க முடியாத ஒரு விபத்து அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
இன்று டிவிகே கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் கரூரிலே பொதுக்கூட்டத்திலே பேசிக் கொண்டிருந்த பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மூச்சு திணறி பல பேர் இறந்துள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. பல பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகின்ற செய்தி வெளியாகியுள்ளது. இது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது, மிகுந்த வேதனையும் ஏற்பட்டுள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றவர்களுக்கு அரசு உரிய முறையிலே சிகிச்சை அளித்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு இறந்தவர் குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்ததோடு அரசு இறந்த குடும்பத்தாருக்கு நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.